ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஜெயலட்சுமி. நம்மளோட உடலில் சூடுங்கிறது உடலுக்கு நிறைய விஷயங்களுக்கு தேவை. நம்ம சாப்பிட்ற உணவு செரிமானம் ஆகிறதுக்கு உடலுக்கு சூடு தேவை. நிறைய விஷயங்களுக்கு நம்ம உடலில் சூடு தேவை. நம்ம ஹாஸ்பிட்டல் டாக்டர் கிட்ட போனோம்னா டாக்டர் செக் பண்ணிட்டு இந்த டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக இருக்குது, இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது சொல்லுவாங்கல்ல. அந்த ஒரு ஒரு மிதமான ஒரு சூடு அப்படிங்கிறது நம்ம உடலுக்கு தேவை. அப்போது அதுக்கு மேலே போச்சுன்னா நம்மளோட உடலில் நிறைய பிரச்சனைகள் வரும். பார்த்தீங்கன்னா உடலில் சூடு அதிகரிக்கிறதுனால நம்ம கண் எதிர்க்க நமக்கே வந்து டாக்டர்ஸ் செக் பண்ணாமல் நமக்கே தெரியக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. நமக்கு காது அரிக்கும், கண்ணில் இச்சிங் இருக்கும், கண்ணில் அரிக்கிற மாதிரி இருக்கும், தலையில் நிறைய டேண்ட்ரஃப் ஃபார்ம் ஆகும், அரிச்சிட்டே இருக்கும், ஹேர் லாஸ் ஆகும் நிறைய பேருக்கு. அதே போல் ரேஷஸ் வரும், பிம்பிள்ஸ் நிறைய வரும், அப்புறம் யூரினல் ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரும், நமக்கு நிறைய இஷ்யூஸ் வரும். அப்புறம் பைல்ஸ் எல்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கு பிளட் வந்து அதிகமாக வந்து போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் நிறைய எல்லாத்துக்கும் மேலே வந்து எப்போ பார்த்தாலும் ரொம்ப பாடி ஹீட் ஆயிடுச்சு இந்த டெம்பரேச்சர்னால. இந்த கோடை காலத்தில் அதிகமாக வெயில் நமக்கு வந்து நம்ம போதுமான கேர் நமக்கு எடுத்துக்காம இருக்க காரணத்துக்காக நமக்கு வந்து பாடியில் சூடு அதிகமாச்சுன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். நம்மளால நம்மளோட கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது. கோடை காலத்தில் நமக்கு வந்து இந்த சூடு அதிகரிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளை பார்த்துக்காம இருக்கிறது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நாம நம்மளை எப்படி பார்த்துக்கிறது அப்படின்னா ப்ராப்பரான டயட், சரியான வந்து உணவு வகைகள் நம்ம எடுத்துக்காம இருக்கிறதுனால முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய சூடு அதிகமாகும். என்ன மாதிரி எல்லாம் உணவுகள் நம்ம வந்து இந்த கோடை காலத்துல நம்ம உடல்ல சேர்த்துக்கணும், நான் வந்து என்னென்ன எடுத்துட்டு இருக்கேன், அது எதுக்காக எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்றத பத்தி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். உடலோட சூட்டை குறைக்கிறதுக்கு இந்த கோடை காலத்தில் நம்ம எடுத்துக்க வேண்டிய உணவு வகையில் நான் ஃபர்ஸ்ட் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன். வாட்டர் மெலனில் நம்ம உடலுக்கு தேவையான நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. அதே போல் இந்த வாட்டர் மெலன் அப்படிங்கிற அந்த பேரில் இருக்கிற மாதிரியே 90%க்கு மேலே வந்து இதில் தண்ணி, இந்த வாட்டர் தான் அதிகமாக இருக்குங்க. இந்த வாட்டர் மெலன் வந்து எப்படி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தட்டி பார்த்து வாங்கலாம். அப்புறம் அதோட மேலே வந்து ஒரு மஞ்சள் கலர் ஒன்று இருக்கும், அந்த மஞ்சளாக இருக்கிற மாதிரி. அப்புறம் அதோட அந்த எட்ஜு, அது வெளியில் ஃபஸ்ட்டு வந்து வெளியில் வரக்கூடிய அந்த இடத்துல வந்து நல்லா ஸ்ப்ரெட்டாக இருக்கிற மாதிரி, நல்லா விரிஞ்சு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து நல்லா நல்லா உள்ள நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், பழம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நான் பார்த்து வாங்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த வாட்டர் மெலனோட சீட்ஸ் நிறைய பேர் சாப்பிடும்போது தூக்கி போட்டுருவாங்க. ஆக்சுவலி நான் வந்து என்ன பண்ணுவேன், அந்த சீடோட சேர்த்து தான் சாப்பிடுவேன். ஏன்னா அந்த சீடில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஒரு கிலோ பம்கின் சீடெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் 1000 1500 அப்படின்னு வந்து விற்கிது. இப்போது நம்ம வந்து இயற்கையாகவே நம்ம ஒரு பழம் வாங்கும்போது அது கூட சேர்த்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சீடில் ஏகப்பட்ட விஷயம் நல்ல விஷயங்கள் இருக்குது. ஸோ நாம் எதுக்கு அது வந்து ஒரு மென்னி சாப்பிட்றதுக்காக நம்ம யோசிச்சுட்டு அதை எதுக்கு தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த சீடோட சேர்த்து தான் சாப்பிடுவேன். So watermelon is a good source of நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. நம்மளோட உடல் சூட்டை குறைக்கிற அளவுக்கு, நம்ம உடல் பாடியை வந்து சில் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து இந்த வாட்டர் மெலனில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஸோ உங்களோட உடல் சூட்டை தணிக்கிற இந்த கோடை காலத்தில் எடுத்துக்கக்கூடிய மொதல் உணவு வாட்டர் மெலன். இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளநீருங்க. நம்ம ஊரில் கோடை காலத்தில் சொல்ல வேண்டாம், நான் சென்னையில் இருக்கேன், சிட்டியில் நிறைய இடத்துல எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து இளநீர் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இளநீர் தினமும் நீங்கள் எடுத்துக்கிறனால உங்களோட உடல் சூட்டை தணிக்கிற அளவுக்கு அதிகமான நல்ல குணங்களை கொண்ட ஒரு உணவாக இருக்குது இந்த இளநீர். இளநீர் குடிச்சிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த வழுக்கைன்னு சொல்லுவாங்க, அதை வந்து தூக்கி போட்டுருவாங்க. இல்லைன்னா அதை வந்து கொடுத்துட்டு அப்படியே போயிடுவாங்க. அதுக்குள்ளே இருக்கிற வழுக்கையாகட்டும், இல்லை வந்து அதுக்குள்ளே இருக்கிற அந்த தேங்காவாக இருக்கட்டும், அது நீங்கள் அது கூட அந்த இளநீரோட சேர்த்து நீங்கள் எடுத்துக்கும் போது அதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்டும் உங்களுக்கு அதிகமாக வந்து உடலில் கிடைக்கும். என்ன அப்படி என்ன தேங்காயில் என்ன இருக்க போகுது, வழுக்கையில் என்ன இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறீங்களா? விட்டமின் இ அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு உடலுக்கு உங்களோட ஸ்கின்னுக்கு ரொம்ப தேவையான விட்டமின் இ, உங்களோட இந்த கலர் கொடுக்கறதுக்கு, உங்களோட ஸ்கின் க்ளோ ஆகிறதுக்கு, உங்களோட ஸ்கின்ல சுருக்கங்கள் வராமல் இருக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த விட்டமின் இங்கிறது. அது வந்து இயற்கையாகவே நேச்சுரலாகவே நமக்கு கிடைக்கிறது. இந்த வந்து இயற்கை உணவாக இந்த இளநீர்லேருந்து நமக்கு கிடைக்கும் போது அதை ஏன் நம்ம வந்து வேண்டான்னு சொல்லிட்டு போகணும்? அந்த இளநீரை குடிச்சிட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அந்த வழுக்கையாக இருக்கட்டும், அந்த அதில் இருக்கக்கூடிய தேங்காய் அது நீங்கள் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஸோ டெய்லி வந்து ஒரு இளநீர் குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களோட உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு உணவாக இந்த தேங்காய் இல்லை இந்த இளநீர் வந்து உங்களுக்கு இருக்கும், நல்லா இருக்கும். இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எடுத்துக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் பட்டர் மில்க். எவ்ரி டே வந்து நான் வந்து பட்டர் மில்க் எடுத்துப்பேன். பட்டர் மில்க் வந்து different variety of butter milk நான் வந்து செய்வேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நம்ம சேனல்லேயே நிறைய பட்டர் மில்கோட ரெசிபிஸ் நான் போட்டுட்டு இருக்கேன். அதில் வந்து புதினா போட்டு நெல்லிக்காய் போட்டு பட்டர் மில்க் பண்ணுவேன். இல்லை கொத்தமல்லி தாள் போட்டுட்டு அதில் வந்து நெல்லிக்காய் போட்டு பட்டர் மில்க் பண்ணுவேன். வெறும்னே சம்பாரம் அது பண்ணுவேன். 2 சின்ன வெங்காயம் போட்டு, ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் வந்து கொத்தமல்லி தாள் போட்டுட்டு அதை அடித்து அதில் உப்பு போட்டு அது ஒரு சம்பாரம் அது வந்து போட்டு அதில் பெருங்காயத்தூள் போட்டு அது சாப்பிடுவேன். இப்போ எதனா ஒரு முறையில் ஒன்றுமே இல்லைன்னா வெறும்னே வந்து ஒரு சின்ன ஒரு கிளாஸில் வந்து தயிர் எடுத்துட்டு அந்த தயிர் ஈக்குவலாக 3 கிளாஸ், அந்த கிளாஸ்லேயே 3 தடவை 3 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி பட்டர் மில்க் ரெடி பண்ணி உப்பு போட்டு அதை குடிப்பேன். இந்த வெயில் காலத்தில் நான் வந்து முக்கியமாக வந்து எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல இந்த வந்து சம்பாரம், இந்த பட்டர் மில்க்குங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நாலாவதாக நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர் கேன் ஜூஸ், கரும்பு ஜூஸ். இது வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. இந்த கோடை காலத்தில் தான் இதோட அவைலபிலிட்டி நமக்கு எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது.
சென்னையில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து இந்த கோடைக்காலம் வந்த உடனே கரும்பு ஜூஸ் ஃப்ரெஷ்ஷாக போட்டு தருவாங்க. அதில் அந்த லெமன் ஸ்க்யூஸ் பண்ணி இஞ்சி எல்லாம் போட்டு அது தரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். தயவுசெய்து கரும்பு ஜூஸ் குடிக்கும்போது ஐஸு போடாமல் குடிங்க. ஐஸை போடாமல் குடிச்சிங்கன்னா உங்களோட உடலுக்கு சூட்டை வந்து அதிகப்படுத்தாமல் இருக்கும். ஐஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள அதில் அது எடுத்துக்கும் போது அதுவும் வந்து உங்கள் உடல் சூட்டை அதிகரிக்கிறதுக்கு காரணமாகும். அதனால எப்போவுமே ஐஸ் போடாமல் அந்த இஞ்சி லெமன் எல்லாம் போட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த கரும்பு ஜூஸில் நீங்கள் கொஞ்சோண்டு புதினாவும் கொஞ்சோண்டு லெமனும் ஸ்க்யூஸ் பண்ணி கொஞ்சம் இஞ்சி போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதுவே ரொம்ப ஒரு உங்களுக்கு ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். இதில் இது பார்த்தீங்கன்னா உங்களோட லிவருக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. இந்த கரும்பு ஜூஸ் நீங்கள் குடிக்கிறதுனால உங்களோட நீங்கள் சாப்பிடாம ப்ராப்பராக டயட் ஃபுட்டு எடுத்துக்காமல் இருக்கிறது, வயிற்றுக்குள்ளே இருக்கிற கோளாறு இதெல்லாம் சரி செய்யும். லிவருக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இந்த கரும்பு ஜூஸ் வந்து குடிக்கிறதுனால சரி செய்யும் அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம ஊரில் அவைலபிளாக இருக்கக்கூடிய கோடை காலத்தில் நம்ம தெருக்களில் நம்ம போகிற வழிகளில் அவைலபிளாக இருக்கக்கூடிய இந்த கரும்பு ஜூஸை நம்ம குடிச்சிக்கலாம். தேவையில்லாமல் வந்து கூல்ட்ரிங்கு, இந்த சில்டு வந்து பாட்டில் ட்ரிங்கு, போட்டிலில் வரக்கூடிய ஜூஸஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம ஊரில் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷாக அவைலபிளாக இருக்கக்கூடிய இந்த இயற்கையான உணவு வகைகளை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். அஞ்சாவதாக நான் வந்து சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பிஸ்னி. பாதாம் பிஸ்னி ஒரு 3-4 பீஸ் தண்ணியில் ஊற வச்சு ஒரு 3-4 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வரும். அதில் அதை எடுத்து நீங்கள் வந்து அப்படியே வந்து தண்ணி அதில் கொஞ்சம் ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றி அப்படியே நீங்கள் குடித்தா கூட நல்லது. காலையிலே குடிச்சிக்கலாம், மத்தியானம் குடிச்சிக்கலாம், any time you can drink that. அப்புறம் இது லெமன் ஜூஸ் இருக்குங்களா, லெமன் ஜூஸில் நீங்கள் வந்து கொஞ்சம் பாதாம் பிஸ்னி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி அதை குடிச்சிங்கன்னா லெமன் ஜூஸே உடலுக்கு ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அதில் வந்து நீங்கள் பாதாம் பிஸ்னி போட்டு அப்படியே குடிச்சிங்கன்னா இன்னும் டபுள் the மடங்கு உங்களோட உடலுக்கு வந்து அந்த வெயில் சூட்டை குறைக்கிற அளவுக்கு நல்ல விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமான சாமானியர்கள் வந்து நிறைய பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் பிஸ்னி அதிகமாக பயன்படுத்துவாங்க. ரொம்ப கம்மியான விலையில நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால இது வந்து அந்த காலத்திலிருந்தே இந்த பாதாம் பிஸ்னிங்கிறது வந்து உடல் சூட்டை குறைக்கிற ஒரு விஷயம்னு ஆயுர்வேதாவிலே எழுதியிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான உடல் சூட்டை குறைக்கிற அளவுக்கு கூடிய இந்த பாதாம் பிஸ்னியை வந்து நம்மளோட உணவில் இந்த கோடை காலத்தில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்ம மார்க்கெட்டில் கடைகளில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான விலையில கிடைக்கும். அதை வாங்கி நைட் ஊற போட்டுட்டு காலையில் நம்ம அதை எடுத்து தண்ணியில், வெறும் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதாகட்டும், இல்லைன்னா லெமன் ஜூஸில் போட்டுக்கலாம், உங்களோட பட்டர் மில்கில் போட்டுக்கலாம். ஏதாவது ஒரு முறையில் அது வந்து நம்மளோட உணவில் நம்ம தினமும் சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளோட உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு அது உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் தினசரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் எடுத்துக்கக்கூடிய உணவுகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆரோக்கியமாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். நன்றி. உங்கள் ஜெயலட்சுமி.